வணக்கம், big topic with Karthick MaayaKumar. M S தோனிக்கு surgery நடந்ததா சொல்லப்படுதுல, இதுல இருக்க உண்மைத்தன்மையை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மற்ற ஐபிஎல் சீசன்ஸை விடவும் இப்போ நடந்து முடிஞ்ச ஐபிஎல் சீசனை தான் நிறைய பேரும் பார்த்து ரசித்தோம். உண்மை அதுதான். நீங்கள் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி பார்த்தாலும் சரி, டிவி சேனலில் பார்த்தாலும் சரி, களத்துக்கே போய் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, பொது வெளியில பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் மேலே இருக்க அந்த மேசிவான ஃபேன் கிரேஸ் இருக்குல்ல, அது மட்டும் தாங்க. ஏன்னா இந்த பிளேயர் விளையாடுற இந்த சிஎஸ்கே அணி இருக்கு பாருங்க, இந்த அணி போகிற ஒவ்வொரு கிரவுண்டையும் ஹோம் கிரவுண்டாக மாற்றி கொடுத்த பெருமை ஃபேன்ஸுக்கு உண்டு, சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு. அதுக்கு ஒரு படி மேலே dhoni ஃபேன்ஸ்க்கு உண்டு. இந்த மனுஷன் முட்டிக்கால் காயத்தோட ஒட்டுமொத்த சீசனாக ஆடி முடிச்சிருக்காரு. அதை நிறைய மேட்சஸ்ல பார்க்க முடிஞ்சது. பத்ரனா பவுல் பண்றப்ப dhoni அவர்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி கீழே விழுந்து பிடிச்சதும் எழுந்துக்க முடியாம கஷ்டப்படுறது, அதுக்கப்புறம் காலை பெருசா கீழே அழுத்த முடியாம கஷ்டப்படுறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஒரு மேட்சும் இந்த மனுஷன் ஃபேன்ஸ்க்காக எந்த அளவு கஷ்டப்பட்டு ஆடினார்னு கண்ணு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ இவரோட முட்டிக்கால் காயம் பத்தி நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே கிடையாது மக்களே. இவருக்கு இந்த கால் முட்டியில ஸ்ட்ராப்பிங் பிரச்சனை ரொம்ப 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 ஹெவியா இருந்துகிட்டு இருந்திருக்கு. ஆனா கீப்பிங்ல எந்த தொய்வும் ஏற்படவே இல்லை. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த ஃபைனல்ஸ்ல சுப்மன் கில் விக்கெட் விழும் பாருங்க, ஸ்டம்பிங் பண்ணி தூக்கி இருப்பாப்ல. அவர் ரியாக்ஷன் டைம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் செகண்ட் தான். அவ்வளோ ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ தோனியோட கீப்பிங்ல எந்த மாற்றத்தை ஏற்படுத்தல இந்த முட்டிக்கால் காயம். அண்ட் மோரோவர் dhoni அவர்கள் மிடில் ஆர்டர் கூட கிடையாதுங்க, லோவர் பொசிஷன்ல தான் பேட்டிங் திறமையை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. கடைசியாக ஒரு மூணு பால் நாலு பால் கிடைச்சதுன்னா அடிச்சுட்டு வர மாதிரி சில மேட்சஸ்ல மட்டும் முன்கூட்டியே இறங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் ஆடின எல்லா மேட்ச்லையும் அவர் பெரிய பெரிய ஷாட்டையும் அடிக்கல, ஆடின எல்லா மேட்ச்லையும் டக்கும் ஆயிட்டு வரல. எல்லா மேட்ச்லையும் சொல்றேன், டக்கும் ஆயிட்டு வரல. ஆனால் அந்த மனுஷன் இந்த காயத்திலையும் பேட்டிங் பண்ணியிருந்தார். அதுதான் பெரிய விஷயம். இவர் லோவர் பொசிஷன்ல இறங்குனது காரணமும் ரொம்ப நேரம் அவரால் களத்துல நின்று விளையாட முடியாது, ஓடவும் முடியாது. அது ஒரு ஒரு மேட்ச் முடிஞ்சப்போ ஓப்பனாக சொல்லியிருந்தான் நகைச்சுவையா, எனக்கு அடிக்க சொன்னா ஓகே ரைட்டு, இப்போதைக்கு ஓட முடியாது, இந்த ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்லாம் அது வரைக்கும் ஓகே, ஓட விட்டானா கஷ்டன்ற மாதிரி அந்த மனுஷன் சிரிச்சுட்டே சொல்லியிருந்தாரு. அந்த சிரிப்புக்கு பின்னாடி முட்டிக்கால் காய வலி இருக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த ஃபைனல்ஸ் மேட்சும் முடிஞ்சிருச்சு. அப்போ dhoni அவர்கள்கிட்ட கேட்கும்போது, என்ன சார் இது போல ரிட்டையர் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, ஆக்சுவலாக இது கரெக்டான நேரம் தான் நான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறது. ஏன்னா ஃபைனல்ஸ் ஜெயிச்சிட்டோம், கப்பை தூக்கிட்டோம், இப்போ அறிவிச்சா சரியாக தான் இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஈஸிங்க நான் ரிட்டையர் ஆகிற அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு. ஆனால் அந்த ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த செய்தியை ஏற்றுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் பேரை ஒரு ஒரு முறை அவங்க அரங்கத்தில் உச்சரிக்கும் போதும் என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்குது, அவ்வளோ லவ்வை என் மேலே அவங்க பொழியிறாங்க. அப்பேற்பட்ட ஃபேன்ஸுக்கு நான் திருப்பி என்ன பண்ண முடியும்? ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியும். அவங்க ஆசைப்படுறது அடுத்த சீசன் நான் விளையாடணும்னு சொல்லிட்டு நான் அதை வேணா பண்ண ட்ரை பண்ணுறேன். கரெக்டாக இப்போதுலேருந்து எடுத்துக்கிட்டா ஆறுலேருந்து ஒன்பது மாதங்கள் டைம் இருக்குல்ல அடுத்த ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்க, பதினேழாவது ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்க.
அதுக்குள்ள நான் ஃபுல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு எனக்கு ஏற்பட்டிருக்க காயத்திலிருந்து நான் மீண்டு வந்து கண்டிப்பா விளையாட ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சிருக்காருங்க. ஆக்சுவலா dhoni இதை சொன்னதுமே dhoniயோட ஃபேன்ஸுக்கு சரியான சந்தோஷம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஹேட்டர்ஸ்னு சில பேர் இருப்பாங்களே, dhoni ஹேட்டர்ஸ்னு, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மீம் ஒன்று போட ஆரம்பிச்சாங்க. dhoniக்கு ரொம்ப வயசாகிற மாதிரியும் அப்பயும் ஒருத்தர் மைக்கு போட்டு கேட்குற மாதிரி, சார் நீங்க எப்போ ரிட்டையர் ஆவீங்கன்னு சொல்லிட்டு, அப்போ dhoni டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்ற மாதிரியும். ஆக்சுவலா அந்த போட்டி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் ரிட்டையர் ஆகிற கடைசி போட்டி, ஆனா அது வரைக்கும் dhoni களத்துல இருக்கான்ற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்களுக்கு தனிப்பட்ட ஆசை தொடர்ந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க என்னடானா ஃபேன்ஸ் மேலே ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு விமர்சனம் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு போயிட்டு இருக்கு. ஆனா அந்த மனுஷன் முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது அடுத்த வருஷம் விளையாடணும் அப்படின்றது தான். இப்ப ரீசெண்டா நாம ஒரு தகவலை பத்தி சொல்லியிருந்தோம், இது போல dhoni அவர்களை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டாங்க, அவருக்கு ஒரு Surgery நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வெளியிட்டப்ப பெருசா யாரும் நம்பல, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா அது இதுன்னு சொன்னாங்க. உண்மை நடந்திருக்கு. நாம என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோமோ அந்த ஹாஸ்பிட்டல் முதற்கொண்டு எல்லாம் கரெக்டா அப்படியே நடந்திருக்குங்க. இதை இப்ப உறுதிப்படுத்திருக்கிறது வேற யாரும் இல்ல, சிஎஸ்கே அணியோட சிஇஓ இருக்கார்ல காசி விஸ்வநாதன் அவர்கள், அவரே உறுதிப்படுத்தி சொல்லிட்டாப்புல. ஆமாங்க, Surgery நடந்தது உண்மைதான், dhoniயோட தனிப்பட்ட முடிவு அது. நாங்க ஏதோ அடுத்த வருஷம் சிஎஸ்கேல அவர் இருக்கணுன்றதுக்காகவே நாங்க புஷ் பண்ணி ஒரு சர்ஜரிக்கு போலங்க. எப்பவுமே அவர் தான் சுப்ரீம் டிசிஷன் எடுப்பாரு. இந்த விஷயத்துலயும் அவர் தனிநபர் விருப்பத்திற்கு உட்பட்டு தான் போயிருக்காரு தவிர நாங்க யாருமே சொல்லலைங்க Surgery பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. ஃபேன்ஸ் மேல அளவு கடந்த லவ் இருந்தா மட்டும்தான் இப்பேற்பட்ட விஷயத்த பண்ண முடியும். இந்த மனுஷன் பண்ணியிருக்காப்புல. காசு விஸ்வநாதன் அவர்கள் இந்த விவகாரம் சார்ந்து என்ன இப்ப பெருசா சொல்லியிருக்காருன்னா, dhoniக்கு முட்டிக்காலில் Surgery அப்படின்றது நேத்தைக்கு காலையில தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மும்பையில இருக்க கோகிலாபென் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கதான் இந்த Surgery நடந்துச்சாங்க. இன்னும் நிறைய தகவல்கள் வர வேண்டியது இருக்கு, அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் ஊடகத்துக்கு அறிவிச்சிடுறேன் அப்படின்னு காசு விஸ்வநாதன் சொல்லியிருக்காங்க. ஸோ கோகிலாபென் ஹாஸ்பிட்டல் உண்மை, dhoni அவர்களுக்கு முட்டிக்காலில் Surgery நடந்திருக்கிறது உண்மை. Surgery விஷயமே நம்ம காதுகளுக்கு தகவல்களாக வந்துருச்சு அப்படின்னா இன்னும் நிறைய ஹிடன் ட்ரூத் இருக்கும்ல, அது என்னன்னு சொல்லி விசாரிக்கிறப்ப தான் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துச்சுங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு இப்போ வரைக்கும் அதை பத்தி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாமே. இந்த ஐபிஎல் ஃபைனல்ஸ் மேட்ச் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா? முடிஞ்ச உடனே அகமதாபாத்ல இருந்து புறப்பட்டு மும்பைக்கு போயிட்டாரு ms dhoni அவர்கள். இந்த லெஃப்ட் நீ surgery இருக்குல்ல, எல்லாமே பண்ணப்பட்டுருச்சு. ஆக்சுவலா அவருக்கு இடது காலில் தான் அந்த முட்டியில தான் காயம், ஓகேவா? புதன்கிழமை அன்னைக்கு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருங்க, கடந்த புதன்கிழமை. ஏன்பா எல்லாம் ரைட்டு, dhoniன்றவர் பல லட்ச ரசிகர்களை கொண்டிருக்க ஒரு பெரிய ஸ்டார்டம், அப்பேற்பட்ட ஒரு ஸ்டார்டம் பிளேயர் யாரோட கரங்கள்ல இருக்காரு, அவருக்கு சர்ஜரியை யார் பண்றது? இதுதானே உங்களோட அடுத்த கேள்வியா இருக்கும், குறிப்பா dhoni ரசிகர்களுக்கு. அதுக்கான பதிலை இப்ப பார்க்கலாம். சாதாரண நபர் கிடையாதுங்க. ஆக்சுவலா இந்திய லெவல்ல மிக பேர் பெற்ற ஒரு மருத்துவர் தான் இவர், டாக்டர் தின்ஷா பரிவாலா.
இவர் ஸ்போர்ட்ஸ் ஆர்த்தோபெடிக் சர்ஜனுங்க. இவர் தான் நம்பர் ஒன்னு. இவருக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா சர்ஜனுமே வருவாங்க. இவரோட கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா M B B S, M S orthopaedics, D N B orthopaedics and F C P S. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இந்த துறையில இருக்கு. இவர் பிசிசிஐயோட மெடிக்கல் பேனல் இருக்குல்ல, அதுல மிக முக்கியமான உறுப்பினர் வேற. இவருக்கு தெரிஞ்ச மொழிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிந்தி, இங்கிலீஷ், குஜராத்தி அண்ட் மராத்தி. இவரோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்க அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, dhoni அவர்கள் அட்மிட் ஆகியிருக்கிறது அதே ஹாஸ்பிட்டல் தாங்க, கோகிலா பென் திருபாய் அம்பானி ஹாஸ்பிட்டல். இந்த டாக்டரை பற்றி இன்னும் பல விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு. Member of the Indian Arthroscopy Association and Shoulder and Elbow Society of India, Editorial Board of Arthroscopy Journals and American Journal of Sports Medicine and India's representative at the I C C. சரிப்பா, ஓவராப்பா டாக்டர் புராணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் இருக்கு சொல்றேங்க. எவ்வளோ பெரிய சேஃப் ஹேண்ட்ஸ் கிட்ட நம்ம dhoni இருக்காருன்றத இதன் மூலமா சொல்ல முடியும். இசாகோஸ் ஜான் ஜாய்ஸ் அவார்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாங்கினவர் தான் இந்த டாக்டர். The best ஆர்த்ரோஸ்கோபிஸ்ட் அப்படின்னு அடையாளம் காணப்பட்ட இவருக்கு தான் இந்த விருது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்பா இவ்வளோ பெரிய டாக்டரா இருக்காரு அப்படின்னா கன்சல்டேஷன் ஃபீஸே பயங்கரமா எகிரும் போல இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. இவர்கிட்ட கன்சல்டேஷன் ஃபீஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா ஆப்ரேஷன் ஃபீஸ் அப்படின்றதா இன்னும் சரியா தெரிய வரல. விசாரிச்சு பார்த்த வரைக்கும் ரெண்டு லட்சத்துல இருந்து அதிகபட்சம் நான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணிருக்கலாம்னு சொல்லப்படுது. சரி, ஓகே விடுங்க. இந்த தின்ஷா இருக்கார்லங்க, டாக்டர் தின்ஷா, இவரோட பேஷண்ட்ஸ்லாம் யார் யாரா இதுக்கு முன்னாடி இருந்தாங்க அந்த லிஸ்ட்டை நான் போடுறேன், ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க. அப்பதான் தெரியும் கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கு மட்டும் கிடையாது, இந்திய விளையாட்டுத்துறையில முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்களோட காயம் வரைக்குமே தீர்த்து வச்ச பெரிய பெருமை தின்ஷா டாக்டருக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெளிவா புரியும் மக்களே. Indian cricketer Rishabh Pant, badminton player Parupalli Kashyap, boxer Akhil Kumar, wrestler Sushil Kumar, wrestler Yogeshwar Dutt, boxer Vikash Krishnan, badminton player P V Sindhu and rugby captain Rishi Pendse. Rishabh பண்ட்லாம் லிஸ்ட்ல வந்திருக்காருல, சரி ரைட்டு. ஜான் குளோஸ்டர் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கிரிக்கெட் அணி இருக்குல்ல இதோட முன்னாள் பிசியோ அண்ட் இப்போ அவர் ஐபிஎல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருக்குல்ல அதோட பிசியோவை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் டாக்டர் தின்ஷா இருக்கார்ல அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர். அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஒருத்தரோட கைகளில் தான் dhoni இருக்காரு. ஸோ இதனால ரசிகர்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. தின்ஷா ஒரு ஆகச்சிறந்த சர்ஜன். குறிப்பா முட்டி அண்ட் தோள்பட்டை சார்ந்த இன்ஜுரிஸ் இருக்குல்ல அதையெல்லாம் நிவர்த்தி பண்றதுல இவர் தாங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவில் இப்படி ஒருத்தர் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே வரோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் அந்த டாக்டர் விடவே மாட்டாரு. அவரோட சேர்ந்து நானும் பல சர்ஜரிஸ் பண்ணியிருக்கேன், அந்த அனுபவத்துல சொல்றேன், இவர் தாங்க பெஸ்ட் இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிப்பா, Surgery பண்ண ஹாஸ்பிட்டல் அண்ட் டாக்டர் அது வரைக்கும் பார்த்தாச்சு. என்ன Surgery பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் விசாரிச்சு பார்த்த வரைக்கும், இதுனா அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை, ஆனால் நாங்கள் விசாரிச்சு பார்த்த வரைக்கும் Keyhole surgery அப்படின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலாக ஆர்த்ரோஸ்கோபிக் ரிப்பேருக்கான ஒரு சர்ஜரிங்க. இந்த சர்ஜரி தான் dhoni அவர்களுக்கு பண்ணப்பட்டதாகவும் அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போதான் சர்ஜரி, அதுக்குள்ள டிஸ்சார்ஜ் ஆகிட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் சில நாட்கள் வரைக்கும் வீட்டில் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு இந்த உடம்பை ஃபிட் ஆக்கிறதுக்கான ஒரு சில வேலைகள், அப்புறம் புத்துணர்ச்சி முகாமில் பார்ட்டிசிபேட் பண்றது, தன்னோட பயிற்சியை திரும்ப ஆரம்பிச்சு அடுத்த ஐபிஎல் சீசனுக்கு தயாராகிறது, இதெல்லாம் இதுக்கப்புறம் தான் நடக்குமா. இந்த கீ ஹோல் சர்ஜரி இருக்குல்ல, இதை பத்தின அடிப்படையான விஷயங்களை சொல்ற மக்களே, இதுதான் dhoni அவர்களுக்கு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா மனுஷன் இவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்காருன்னு அர்த்தம். பார்க்கலாம் அதை பத்தி. கீ ஹோல் சர்ஜரி அப்படின்னா ஆர்த்ரோஸ்கோபிக் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் பண்றாங்கன்னா, இந்த முட்டி பகுதிகள் சார்ந்த டிசார்டர்ஸ் இருக்குல்ல, அதுக்கும் இன்ஜுரிஸை போக்குறதுக்காகவும் பண்ணப்படுற ஒரு சர்ஜரிங்க. இந்த முட்டியோட குஷனிங் இருக்குல்ல, அதாவது இப்போ நீங்க காலை கீழே ஊன்றீங்க அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பாடி வெயிட்டும் கீழே முட்டிக்கிட்ட வந்து நிற்கும். இந்த குஷன் இருக்கு பாருங்க, அந்த அமுங்குற அந்த ஒரு நொடி, அதன் போது உங்களுக்கு வலி பெருசா ஏற்படும். இதுதான் மேஜரான அறிகுறியே. ஸோ இதனால தான் இன்ஜுரிஸ் அங்கே இருக்குமோன்ற சந்தேகத்தில் டெஸ்ட் எடுப்பாங்க. டெஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் டேமேஜ் போர்ஷன்ஸ் உள்ள இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த சர்ஜரியை ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த முட்டிக்கால் பகுதியில் குஷனப்ப வலி அதிகமாக இருக்கும், வீக்கமும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வலி உணர்வு ஏற்படுற எந்த ஒரு சர்ஜரியாக இருந்தாலும் சரி, அதுக்கு அனஸ்தீசியா முதல்ல கொடுத்துருவாங்கல்ல, அதே மாதிரி இந்த கீஹோல் சர்ஜரிக்கு முன்னாடியும் அனஸ்தீசியா கொடுக்கப்படும். ஆக்சுவலாக மூன்று விதமான அனஸ்தீசியா இருக்குங்க. அதுல ஒரு விதத்தை தான் மருத்துவர்கள் பயன்படுத்துவாங்க. அதில் மொதல் விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் அனஸ்தீசியா அப்படின்வாங்க. ஆக்சுவலாக இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பேஷண்ட் இருக்கார்லங்க, யாருக்கு சர்ஜரி நடக்க போதோ அந்த பேஷண்ட், அவரை இப்படி வளைய சொல்லுவாங்க. இப்படி படுத்தபடியே இப்படி வளைஞ்சிருக்கணும். பின்னாடி முதுகு தண்டு முடிகிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இன்ஜெக்ட் பண்ணுவாங்க அனஸ்தீசியாவை. இதுக்கப்புறம் அந்த இடுப்புக்கு கீழே இருக்க எந்த ஒரு உறுப்புகளோட உணர்வும் உங்களுக்கு இருக்காது. அப்பர் பாடி வரைக்கும் நீங்க ஆக்டிவா இருப்பீங்க, உங்களுக்கு தொடுதல் உணர்வு இருக்கும். ஆனா இடுப்புக்கு கீழே ஒரு உணர்வும் இருக்காது. ஸோ இது முதல் அனஸ்தீசியா ப்ரொசீஜர். ரெண்டாவது அனஸ்தீசியா மெத்தட் பார்த்தீங்கன்னா லோக்கல் அனஸ்தீசியா அப்படின்னுவாங்க. அதாவது எந்த இடத்துல சர்ஜரி நடக்க போதோ அங்க மட்டும் உணர்வு இல்லாம இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கால் முட்டி பகுதியில் dhoni அவர்களுக்கு இந்த சர்ஜரி நடக்குதுன்னா அங்க மட்டும் சுத் உணர்வு இல்லாம இருக்கும் அவருக்கு, குறிப்பா வலி உணர்வு இல்லாம இருக்கும் அவருக்கு. ஓகேவா? மூணாவது அனஸ்தீசியா, இது ஜென்ரல் அனஸ்தீசியா அப்படின்னுவாங்க. அதாவது அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுவாங்க பேஷண்ட்டை. தான் உடம்புல என்ன எது நடக்குன்றது அந்த பேஷண்ட்டுக்கு தெரியாதுங்க. ஆனால் அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த ஸ்பைனல் அனஸ்தீசியா, லோக்கல் அனஸ்தீசியா, இது ரெண்டும் பெரும்பாலும் பயன்பாட்டில் இருக்கிறது தான் சர்ஜரிக்கு முன்னாடி. இந்த ஜென்ரல் அனஸ்தீசியா இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப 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 ரேருங்க. அதுவும் இந்த கீஹோல் சர்ஜரி இருக்குல்ல, இந்த விஷயத்துல ரொம்பவே ரேரு. ரொம்ப வலியில துடிக்கிறவங்களா இருந்தாலோ இல்ல ரொம்ப மேஜரான கேசஸ்க்கு மட்டும்தான் இந்த ஜெனரல் அனஸ்தீசியாவை கொடுப்பாங்க. நிறைய பேர் பயந்துகிட்டு இருந்தது, ஆஹா dhoni வேற ஏதோ சர்ஜரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்ப முட்டியோட தசையெல்லாம் பழந்துட்டு ஓப்பனா அதை பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலா அது உண்மை கிடையாதுங்க. என்னன்னா, ஆர்த்ரோஸ்கோபிக் Surgery அப்படின்றது ஓப்பன் ப்ரொசீஜர் கிடையாது. ஃபுல்லாக கட் பண்ணி அப்படியே அந்த தசையை ஃபுல்லாக பிரிச்சுட்டு உள்ளே இருந்து ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணுறது இது போல் எதுவுமே நடக்காது. சரி, இன்னும் டவுட் வரலாம், அப்படின்னா முட்டியை சுற்றிலாம் அறுத்துருவாங்களாப்பா அப்படின்ட்டு. அதுவும் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக இந்த கால் முட்டி பகுதி இருக்குல்ல, அதை சுற்றியும் மூணு அப்படின்னா அதிகபட்ச நான்கு துளைகளை மட்டும் போடுவாங்க. இது எதுக்காகனா இன்செஷனுக்காக. இன்செஷன் மீன்ஸ் இந்த கேமரா அப்படின்னா டூல்ஸ் இருக்குல்ல, அதை அந்த துளைகள் வழியா உள்ள இன்சர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்கோபிக்னு வந்துட்டாலே தெரியும் உங்களுக்கு கேமரா உள்ள வந்துடும் இல்லையா. இந்த சர்ஜரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சர்ஜரி பண்றவங்க இந்த சர்ஜரி பண்ணப்படுற இடம் இருக்குல்ல, இதை அதிகமாக பார்க்கறத விட இந்த கேமராவோட அவுட்புட் இருக்கு பாருங்க, மானிட்டர்ல தெரியும், இதை தான் அதிகமாக பார்த்து சர்ஜரி பண்ணுவாங்க. ஏன்னா உள்ள என்ன விஷயம் எப்படி இருக்குன்றதை அங்கே பார்த்தா தான் உங்களால் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சர்ஜரியை கொண்டு போக முடியும். இல்லை முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா லொக்கேட் the damage. இந்த முட்டி பகுதியில் தான் டேமேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு முதல்ல அந்த இடத்த லொக்கேட் பண்ணுவாங்க. லொக்கேட் பண்ண பிற்பாடு அந்த டேமேஜ் ஆன போர்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறமா ஒரு ஷேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்து இந்த ரிப்பேர் பண்ணப்பட்ட இடம் இருக்குல்ல, அங்கே எதனா சிராப்புகள் மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கா, இது போல எதனா பிரச்சனைகள் இருக்கான்னு பார்த்துட்டு அதை ஃபுல்லாக அப்படியே ஷைன் பண்ணிடுவாங்க. இதுக்கு பிறகு சின்ன அளவில் ஸ்டிச்சஸ் மாதிரி போடுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த தோலில் போடுங்க அந்த ஸ்டிச் மாதிரி கிடையாதுங்க. இது ஒரு தனி மெடிக்கல் ப்ரொசீஜர், அதை யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப நம்ம டெப்த்தாக போக வேண்டாம், இது நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். இந்த சர்ஜரி ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல இருந்து தொண்ணூறு நிமிடங்கள் வரைக்கும் நிற்காம போகும். இந்த சர்ஜரி முடிஞ்ச பிற்பாடு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சர்ஜரி பண்ண டாக்டர் முத வேலை ரத்த கசிவு இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த ஆப்ரேட் பண்ணப்பட்ட முட்டி பகுதி இருக்குல்ல, அதுக்கு உள்ளேயும் சரி, இந்த தோலுக்கு வெளிப்புறம் அங்கேயும் சரி, ரத்த கசிவு எதனா இருந்துச்சு அப்படின்னா அது பெரிய தலைவலி பிடிச்ச வேலையா மாறிடுங்க. திரும்ப அவங்க அது சார்ந்த ட்ரீட்மெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ரத்த கசிவு இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த சர்ஜரி வெற்றி அடைஞ்சதுக்கு சமம். ஸோ சர்ஜரி வெற்றி அடைஞ்ச பிற்பாடு ரெக்கவரி ஏரியான்னு ஒன்று இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில். அங்கே அந்த பேஷண்ட் மாற்றப்படுவாங்க. மாற்றப்பட்டுட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் கண்காணிப்புலேயே இருப்பாங்க. அதுனாப்பா சில நாட்கள் வரைக்கும் கண்காணிப்பில் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அவ்வளோ அதாவது உயிரை பறிக்கிற அளவுக்கான பெரிய சர்ஜரி கிடையாதுல்ல. ஸோ இது சில மணி நேரங்கள் போதுங்க. அதனால தான் dhoni அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகிட்டாருன்னு ஒரு செய்தியை இப்போ வலம் வந்துகிட்டு இருக்கு. அந்த சர்ஜரி பண்ணப்பட்ட பேஷண்ட் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு வலி அதிகமாக இருக்கு அப்படின்னா அதுக்கு மட்டும் மருந்து மாத்திரைகள் கொடுத்து சரி பண்ணுவாங்க அந்த நேரத்துக்காக. இது ரொம்ப ரேரான ஒரு சர்ஜரி அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இப்பெல்லாம் பெரும்பாலான அந்த முட்டி காயம் சார்ந்த சர்ஜரிஸ் இருக்கு பாருங்க, இதுக்கு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறது இந்த ஆர்த்ரோஸ்கோபிக் மெத்தட்ஸ் இருக்கலாம், இதைத்தான். ஆனா ஒரு விதிவிலக்கு இருக்கு, நான் அதையே இங்க தெளிவா சொல்லிடுறேன். இந்த மேஜர் லிகமெண்ட் ரிப்பேர் இருக்குல்ல, இதுக்காக மட்டும் ஓப்பன் ஆப்ரேஷனை தான் மருத்துவர்கள் அதிகமாக பரிந்துரைப்பாங்க. ஸோ ரெண்டுத்துக்கு இருக்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. நண்பார்ந்த dhoni fans, keyhole surgery இதில் ஆரம்பித்தோம், எங்கெங்க போயிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்களை கடந்த ஒரு மனுஷன் வராருன்னா ரசிகர்களுக்காக மட்டும்தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த சீசனில் ஆட போறாரா, எந்த அளவுக்கு ஆடுவார், எந்த ரோலில் வரப்போறாருன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேங்க. இந்த ஐபிஎல் ஃபைனல்ஸில் கடைசி ஓவரை யாரும் மறக்க மாட்டோம். நாம நல்லா பேட் பண்ணோம் அப்படின்றத விட குஜராத் டீமோட மோஹித் சர்மா இருக்கார்ல, சூப்பராக பவுல் பண்ணாருன்னு சொல்லியே ஆகணும். முதல் நான்கு பந்துகள் தரமான பந்துகள். ஜடேஜாவும் தடவுனாரு, இன்னொரு பக்கம் தூபேவும் தடவோ தடவும் தடவுனாங்க. பவுண்டரியை ஸ்கோர் பண்ணவே முடியல. லிட்டரல் நம்ம முடிவு பண்ணிட்டோம், ஆஹா கடைசி ரெண்டு பந்துகள்ல பத்து ரன்னு, வாய்ப்பே கிடையாது, சிஎஸ்கே காலி அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு பக்கம் dhoni அவர்களும் செம அப்செட்டாக அமர்ந்துகிட்டு இருந்தாரு. ஹர்திக் பாண்டியா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாரு. நம்ம ஜெய்ஷாவும் சரியான கொண்டாட்டம், திக் திக் கொண்டாட்டத்தில் அவர் ஈடுபட்டு இருந்தார். அப்பதாங்க அங்க ஒரு ட்விஸ்டே அரங்கேறுது. கடைசி ரெண்டு பால்ல ஒரு சிக்ஸர், ஒரு பவுண்டரி, அவ்வளவுதான். ஜடேஜா மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு. அந்த ஒரே நாள்ல அந்த ரெண்டு பந்துகள்லயே இந்த மனுஷன் பெரிய ஹீரோவா மாட்டாருங்க. ஜெயிச்ச சைடு தான் பாக்குறோம், தோல்வி அடைஞ்ச சைடு இருக்குல்ல, அதை பத்தி நம்ம நினைக்கவே இல்லை. அதை பத்தி தான் இந்த அப்டேட்டு. மோஹித் சர்மா இருக்கார்ல, அந்த கடைசி ஓவரை போட்டவர், அவர் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, கடைசி ஓவர்ல என்ன செய்யணும் அப்படின்ற தெளிவு எனக்கு நல்லாவே இருந்துச்சு. ஆமா, ஆப்வியஸா ஹர்திக் பாண்டியாவோட நடுவில் வந்து என்கிட்ட பேசினார், இல்லைன்னு சொல்லலை. நான் ஒன்று சொன்னா மக்கள் இப்படியும் சொல்லுவாங்க அப்படியே சொல்லுவாங்க, நான் அதை பத்தி பேச விரும்பல. நான் ஆறு பந்துகளையும் யார்கர் பந்துகளாக தான் போட ட்ரை பண்ணேன். அப்படிதான் எனக்கு ஆரம்பத்தில் அமைஞ்சுது. நான் பயிற்சி எடுக்கிறப்பவும் இதுவே தான் பண்ணியிருந்தேன், அதை தான் இங்கே நான் எக்ஸிக்யூட் பண்ணேன். ஆனால் கடைசி ரெண்டு பந்துகள் மட்டும் விழக்கூடாத இடத்துல விழுந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஜடேஜா அந்த ரெண்டு ஷாட் அடிச்சாரு, மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாரு. என்னால் தூங்க கூட முடியலங்க அப்படின்னு இருக்காரு மோஹித் சர்மா. சொல்றாரு, இப்போ இந்த தப்பு நான் பண்ணல, கடைசி ரெண்டு பந்துகளை யார்கர்ல போட முடியாம மிஸ் ஆச்சு பாத்தீங்களா, இதனால நாங்கள் தோத்ததை நினைச்சனால தூங்க கூட முடியல. என் மனசுக்குள்ள பல விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த பாலை இப்படி போட்டுக்கலாமா அப்படி போட்டுக்கலாமா சொல்லிட்டு நானும் கடந்து வர பாக்குறேன், முடியல. இது நல்ல உணர்வு கிடையாது கண்டிப்பா, ஆனா கடந்து போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனுஷன் எவ்வளவு வேதனை அடைஞ்சிருக்காரு தெரியுதா? மோஹித் சர்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியுதா? முதல் நாலு பாலை கரெக்டா போட்ட அவருக்கு கடைசி ரெண்டு பாலை கரெக்டா போட்டிருக்க முடியும், அதை பத்தி தெரியும். சும்மா இல்லாம ஹர்திக் பாண்டியா ஒரு பக்கம் நம்ம நேரா சும்மாவே பேசுவாரு, அந்த மேட்ச்ல சொல்லவே வேணாம். இந்த ரெண்டு இன்டர்வென்ஷனாலே இந்த மனுஷனோட மனசு மாறி அவரு ட்ரை பண்ணக்கூடாத பால்ஸ் ட்ரை பண்ணிட்டாரோ, என்னோட தனிப்பட்ட அசம்ஷன் தான், மேபி அது நடந்துச்சான்னு தெரியல. அந்த ஆதங்கத்தை முழுமையாக வெளியே சொல்ல முடியாதான் மனுஷன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார் போல இருக்கு. தூக்கம் கூட வரமாட்டேங்குது நினைச்சு நினைச்சு சொல்லிட்டு ரொம்ப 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 கஷ்டங்க. ரைட்டு, நம்ம சாம்பியன் பிராவோ இப்போ ஒரு விஷயத்த ரிவியல் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராம்ல. அதாவது தான் எப்படி பயிற்சியாளராக மாறினேன் இந்த விஷயத்தை தான் அவர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஃபைனல் முடிஞ்ச பிற்பாடு பிராவோ அவர்கள் இவ்வளோ விரிவான பதிவை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்கா அப்படி, நான் ரிட்டையர் ஆகலாம் அப்படின்னு தான் நினச்சேன். கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த திங்கிங் என் மனசுல இருந்துச்சு. அப்போ தான் கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி எம்எஸ் தோனியும் ஃப்ளமிங்கும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. பண்ண அவங்க சிஎஸ்கேக்கு நீங்களே பவுலிங் கோச்சாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆஃபரை நான் நினச்சி கூட பார்க்கல. என்னோட எதிர்கால திட்டங்கள் எல்லாத்தையும் நான் ஒரு செகண்ட்ல மாத்திட்டேன். சிஎஸ்கே டீமுக்கு பயிற்சியாளர்னா எவ்வளோ பெரிய விஷயம், பவுலிங் பயிற்சியாளர்னா நான் வரேன் அப்படின்னு உடனே ஒத்துக்கிட்டேன். அவங்க என்னை கன்வின்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டமே படலைங்க. ஏன்னா என் மனசுல இல்லாத ஒரு ஆசை, அவங்க சொன்னதை எனக்கு துளிர் விட்டுருச்சு. இப்பேற்பட்ட வாய்ப்பு கிடைச்சது, இதுக்கு பிறகுதான் விதியோ அப்படின்னு சொல்றாரு பிராவோ. என்னோட கிரிக்கெட் திறமை அப்படின்றது கடவுள் தந்த ஒரு வரமா தான் நான் பாக்குறேன். அப்பேற்பட்ட என்னோட திறமை இருக்குல்ல, இதோட அனுபவத்தை ரொம்ப ரொம்ப இளமையான பவுலர்ஸ் கிட்ட நான் பகிர்ந்துக்க வாய்ப்பு கிடைச்சது பெரிய விஷயம்.
அதுவும் தலை சிறந்த ஐபிஎல் அணியான சென்னைக்கு நான் பவுலிங் கோச்சாக இருக்கிறது பெரிய விஷயம். பவுலர்ஸோட டெடிகேஷன், அதாவது என்னதான் சின்ன பசங்களா இருந்தாலும் அவங்களோட டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அனுபவம் இல்லாத இந்த பவுலர்ஸை வச்சுக்கிட்டு நாங்கள் ஃபைனலில் கப் அடிச்சிருக்கோம் அப்படின்னு கெத்தாவே சொல்லியிருக்காரு பிராவோ. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது. எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க இருக்கு. dhoni அவர்கள் இந்த முட்டிக்கால் காயம் சார்ந்து Surgery வரைக்கும் போயிருக்காரு. பார்க்கலாம், பதினேழாவது எடிஷன் ஐபிஎல் நடக்கிறப்ப தலையோட தரிசனம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நீ சிங்கம் தாங்க. யாரு? dhoni அவர்கள் நீ சிங்கம் தான், மாற்று கருத்தே வேண்டாம். இந்த காயத்தை வச்சுக்கிட்டு மனுஷன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காருன்னா அதுவே பெரிய விஷயம் தான். சில பேர் நினைக்கலாம் பண ஆசையா இருக்கும்பா அப்படின்ட்டு. ஹேட்டர் சொல்ற ஒரு விஷயம் இதுதான். இந்த மனுஷன் சம்பாதிக்காத காசு அங்க அவர்கிட்ட இல்லாத காசா, ஆனாலும் விளையாடுறாருன்னா புரிஞ்சுக்கலாம் எல்லாருமே. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்த சீசன்ல ஆஸ் அ பிளேயர் அவர் களம் இறங்குறாரு அப்படின்னா மேபி அது அவருக்கு கடைசி சீசனா அமையலாம். அதுல கடைசி போட்டி அப்படின்றது சென்னையில நடந்துச்சுன்னா நம்ம கன்ஃபார்மே பண்ணிடலாம், அந்த சீசனோட dhoni அவர்கள் ரிட்டையர்ட் ஆக போறார் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், இந்த வாழ்க்கை அடுத்தடுத்த ஒரு ஒரு நொடியும் பல ஆச்சரியம் நம்மளுக்காக வச்சு காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.